எண்ணெயே இல்லாத, Malai பன்னீர்
வெண்ணெயே இல்லாத Matar மசாலா. இந்த மலாய் பன்னீரை மஸ்ட் அண்ட் ட்ரை தான் சொல்லணும்னா கண்டிப்பா வீட்டில் இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவை கொடுங்க, ஆயுள நீடிங்க. வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே, நம்ம KATRATHU KAIALAVU channel எப்பவுமே வளர்த்து விட்டு தானே பழக்கம்.
வணக்கம் கட்டுறது கையில் நேயர்களே.
பாருங்க,
அவர் ஹைட்டுக்கு ஈக்குவலாக வரணும்னா அதனால தான் ஒரு கல் வச்சு கொஞ்சம் ஒரு படி மேலே ஏறி இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து
நான் இன்னும் ஒரு படி மேலே ஏறினேன்னா
நான் உன் தோளில் ஏற போகிறேன், அந்த மாதிரி ஒரு ஒரு சமையலாக செஞ்சுக்கிட்டே வரோம். அந்த வகையில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, எண்ணெயே இல்லாத Malai பன்னீர் ஆரோக்கியமான உணவுகள்லாம் நம்மளும் செஞ்சு சாப்பிட்ருக்கோம்.
வெண்ணெயே இல்லாத Matar மசாலா.
ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்களுக்கும் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் தான் இன்றைக்கி இந்த எண்ணெயோ வெண்ணெயோ, அதாவது கொலஸ்ட்ரால் பொருட்கள் இல்லாமல் ஒரு இந்த மட்டர் பன்னீர், மலாயில் இருந்த ஒரு மட்டர் பன்னீர் செஞ்சால் எப்படி இருக்கும்னு சொல்லி யோசிச்சோம். இன்றைக்கி அதை தான் வந்து செய்ய போகிறோம்.
மலாய்னா மலேசியா இல்லைண்ணே, மலாயன்றது வந்து க்ரீமை குறிப்பிட்டு சொல்கிறது தான் நார்த் இந்தியன் குசையில் வந்து மலாயன்னு சொல்லுவாங்கண்ணே. மலாய்னா க்ரீம், வெண்ணெய், அந்த மாதிரி இருக்கிறது தான் மலாயன்னு சொல்லுவாங்க. அந்த மலாயே இல்லாத இன்னைக்கு மலாயனா பட்டரும் க்ரீமும் சேர்ந்த இல்லாத மலாய் மட்டர் பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு நம்ம காமிக்க போகிறோம்.
மலாயா இல்லாதயா
அவர் நல்ல காணொளி, மிஸ் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப்பு பண்ணிடாதீங்க. டயட்டில் இருக்கிறவங்க, ஜிம்முக்கு போகிறவங்க, ஏன் நம்ம ஆரோக்கியத்தை நல்லா பாதுகாக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ரெசிபினா மிஸ் பண்ணாதீங்க. இது கூட சப்பாத்தி, இட்லி, இடியாப்பம், நல்லா ஸ்டீம்டாக இருக்கிறது ஃபுட்டை வச்சு சாப்பிட்லாம்.
அவிச்சு சாப்பிட்றது.
அவிச்சு, அதான் ஸ்டீம் ஃபுட்.
எண்ணெய் வெண்ணெய் இல்லாத மலாய் மட்டர் பன்னீருக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம்.
வெங்காயம், முந்திரி பருப்பு, வாசனை பொருட்கள் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், ஊற வச்ச கசகசா, பன்னீர் துண்டுகள், உரிச்ச பட்டாணி, பசுமாட்டு பால், வெந்தய தழை, தூள் உப்பு.
தேவையான பொருட்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மலாய் மட்டர் பன்னீர் கிரேவிக்கு முக்கியமானது என்னென்னு பார்த்தோம்னா அரவை. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம போய் நான் அரவை அரைக்க போகிறேன், தம்பி மாவு பிசைய போகிறார். நீங்கள் ஒரு 200 கிராம் பன்னீர் எடுத்திங்கன்னா ரெண்டே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் அதிகமாக சேர்த்தோம்னா கலர் மாறிடும், நம்மளுக்கு வெள்ளையாக இருக்கணும். ஒரு 2 துண்டு இஞ்சி, ஒரு 6 பல் பூண்டு, ஒரு துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 4 கிராம்பு, ஒரு 15லேருந்து 20 முந்திரி. இதோட நம்ம ஊற வச்ச கசகசாவை தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துக்கணும்.
அரைச்சிட்டு வந்தாச்சா?
பக்காவாக மலாய் மசாலா அரைச்சிட்டு வந்திருக்கோண்ணா. தம்பி அங்கே சப்பாத்தி போட்டுக்கிறாரு, சாரி ஃபுல்கா போட்டுக்கிறாரு. இந்த கேப்புக்குள்ளேயே நம்ம இந்த மலாய் மட்டர் பன்னீரை வந்து செஞ்சிடலாம்ண்ணா. இந்த மாதிரி பாத்திரம் வச்சு அரைச்ச பேஸ்ட்டு இறக்கிட்டு மிக்சி கழுவுன தண்ணியை பயன்படுத்தி இதில் சேர்த்து இதோடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி விட்டு வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி லைட்டாக கொதிக்கும் போது ஒரு 200 கிராம் பட்டாணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 100 கிராம் கிடைக்கும். அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இது வேகும்போது பச்சை வாடையும் போயிடும், பட்டாணியும் வெந்துடும்.
நல்லா கொதிக்கிச்சா?
இந்த கொதிக்கிற நேரத்தில் நம்மளுடைய பசும்பால் நீங்கள் வந்து ஒரு 2 டம்ளர் அளவு கூட சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு 2 நிமிஷத்தில் செய்யக்கூடிய உணவு தானே இது, ஆரோக்கியமான உணவும் கூட. நம்ம முந்திரி கசகசெல்லாம் சேர்த்தனால நம்மளுக்கு தேவையான அளவு திக்னஸ் இதுலேயே கிடைக்கும். இந்த நேரத்தில் நம்மளுக்கு இந்த மலாய் மசாலாக்கு ஏற்ற மாதிரி உப்பு தூள் சேர்த்துக்க போகிறோம். எதுக்காக நம்ம பசுமாட்டு பால் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா, பாக்கெட் பால்லாம் பயன்படுத்தினோம்னா உப்பு போட்டோம்னா திரிஞ்சிரும். ஆனால் இந்த பசுமாட்டு பால் உப்பு போட்டாலும் தெரியாது. அதுக்காக தான் பசுமாட்டு பால் நம்ம சேர்க்குறோம். அந்த கிரேவி பார்த்தீங்கனாலே தெரியும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அங்கங்கே திரிஞ்ச மாதிரி வரும்.
இவ்வளோ நேரம் நான் எங்கே போயிருந்தீங்கன்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க.
கேட்கல,
கேட்கல.
கேட்கலையா?
ஏன்னா
ஏன்னா நாங்கள் சொல்லிட்டோம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்ட்டு.
ஆமாம்,
இந்த நேரத்தில் பன்னீரை சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் ஒரு 200 கிராம் எடுத்துக்கோங்க நாங்கள் சொன்ன அளவுக்கு. நம்ம இந்த மலாய் பன்னீருக்கு வந்து பன்னீரை ஆயில் ஃப்ரை எல்லாம் பண்ணாமல் டைரெக்டாக இறக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த கலர்ஃபுல்லாக இருக்கும். இறுதியாக வெந்தயத்தலை போட்டு முடிச்சுக்க போகிறோம்.
வெந்தயத்தெல்லாம் கசக்கி தான் போடணும்.
அட்டகாசமான எண்ணெய் வெண்ணெய் இல்லாத மலாய் மட்டர் பன்னீர் தயார்.
இதை விட என்ன வேணும்?
ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம், அருமையான உணவு. நான் நம்மளுடைய எண்ணெய் வெண்ணெய் இல்லாத மலாய் மட்டர் பன்னீர் கிரேவியும் தயாராகிடுச்சு, நம்மளுடைய ஃபுல்காவும் தயாராகிடுச்சு. சாப்பிட்றதுக்கு நாங்களும் தயாராக இருக்கோம்.
நீ சாப்பிட்டோன்னு கிண்ணி கோழி சாப்பிட்றது படிச்சு போல.
பசிக்கு ஆரோக்கியத்திலேயோ அருமை, அருமையிலையோ தெம்பு எல்லாமே இந்த உணவில் அடங்கியிருக்கு. அது அப்படியே நம்ம உள்ளே எடுத்துக்கிறோம், அப்படியே மக்களுக்கு வீடியோவாக காட்டுறோம்.
ஃபுல்கா நல்லா சாஃப்டாக இருக்குண்ணா. ரெண்டாவது இன்றைக்கி செஞ்ச கிரேவி, அந்த வெங்காயம் முந்திரி இதெல்லாம் அரைச்சி போட்ட அந்த மனம் சூப்பராக இருக்குது. பட்டை கிராம்போட வாசனையும் கஸ்தூரி மெத்தியோட வாசனையும் இந்த கிரேவி ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆகி சாப்பிட்றதுக்கு அந்த பன்னீரும் பட்டாணியும் சேர்ந்து சாப்பிடும்போது சும்மா அவ்வளோ அற்புதமாக இருக்குண்ணா. சூப்பரான கிரேவி, ஆரோக்கியமான கிரேவி.
கண்டிப்பாக இந்த மலாய் பன்னீரை மஸ்ட் அண்ட் ட்ரை தான்னு சொல்லணும்னா கண்டிப்பாக வீட்டில் இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவை கொடுங்க, ஆயுள நீடிங்க.
நாங்கள் விட்டோம்னா இன்னும் ஃபுல்கா வச்சு கிரேவி ஃபுல்லாகவே காலி பண்ணுற அளவுக்கு சுவையாக இருக்குது. பாவம் இன்னும் பாண்டியனை சாப்பிடாம இருக்கிறாரு, அதனால் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறோம். இதே மாதிரி வித்தியாசமான சமையல்கள்லாம் தொடர்ந்து வர உங்களுக்காகவே காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்லையும் பேஜ் இருக்கு, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் katrathukaialavu பாண்டி. இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.